இந்த பாயிண்ட் நம்ம எந்த ஊரில் அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திம்மநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்தோம். அது எங்கே அமைஞ்சிருக்கு, என்ன ஏதுங்கிறது வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எந்த எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா Rasipuram டு வாத்தூர் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா திம்மநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருந்தாங்க. ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு போர் வந்து அமைச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி இல்லை. கம்ப்ரஸர் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதோ மழை பெஞ்சுன்னா ஓரளவுக்கு போரில் சப்போர்ட் இருக்குது. மழை பெய்யாமல் விட்டுருச்சு அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆயிடுது. ஆனால் சப்பு மோட்டரெல்லாம் எதுவும் போட முடியல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் தான் இறக்கி இதுக்கு இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்டுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு போரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்டுறாங்க. இப்படி மாற்றி மாற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் மூலியமாகவும் தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருந்தாங்க. நமக்கும் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு ரெண்டு வாட்டர் டிவினர் வச்சு நீரோட்டம் பார்த்துருந்தாங்க. அது எல்லாமே நம்மக்கிட்ட காமிச்சாங்க. ஆனால் அது வந்து நம்ம கொஞ்சம் மனசுக்கு திருப்தி இல்லை. அதனால் நம்ம அந்த பாயிண்ட்டை நம்ம ட்ரில் பண்ண சொல்லலை. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வேறு ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த அவங்களோட இடத்துல ஃபுல்லாக செக் பண்ணி சர்வே பண்ணிவிட்டு ஃபைனலாக இந்த இடத்த நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூணு லேயர் கிடச்சிச்சு. அந்த மூணு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி மட்டும்தான். மீதி ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம், அது ஈக்கு மட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது எவ்வளோ வாட்டி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு டு ஒரு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு டு எட்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சு போகணும். இந்த எட்நூறு டு எட்நூற்றி ஐம்பதில் வர்றது நமக்கு ஓரளவுக்கு ஈக்கு மட்டமாக தான் இருக்கும். அதாவது ஈரமண்ணுக்கு இது வரலாம், இல்லைன்னா லைட்டாக ஒரு ஈரப்பசையாக இருக்கிற மாதிரி தான் வரும், ஒன்றும் பெருசாக தண்ணி வராது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் டு ஒரு ஆயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் வர மட்டும் நமக்கு தண்ணி மட்டம். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஒரு ஆயிரத்தி நூறு இல்லைன்னா ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது அடி ஓட்டுற மாதிரி இருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணிக்கு மேலே கண்டிப்பாக வரும் அப்படி மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்காரர் எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரின்னு கேட்டதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மட்டும் ஆயிரும் தம்பி, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பார்த்துட்டு கூப்பிட்றேன், ட்ரில் பண்ணுறப்ப கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அப்புறம் வந்து வீடியோ அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம்னு சொல்லிக்கிறீங்களா. இதை தவிர வந்து நாங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்டை நம்ம செக் பண்ணி கொடுத்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது என் எப்படி செக் பண்ணுவோம், என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், வீடியோ தெளிவாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.